ஓம் சரவணபவாய.
நமது மனம் அழகானதாக இருந்தால் நாம் காணும் காட்சிகள் எல்லாம் அழகானதாக அமையும் என்று அருளுகின்றார். மேலும் நம் வாழ்க்கையில் எறும்பு புற்றுக்கு இனிப்பு போட்டாலும் சரி, பாம்பு புற்றுக்கு பால் ஊற்றினாலும் சரி, அதனுடைய குணம் கடிக்கத்தான் செய்யும். அதேபோல் சில மனிதர்களும் நாம் எவ்வளவு நல்லது பண்ணினாலும் தப்பாக தான் பேசுவார்கள் அவர்கள் சுயநலத்திற்காக. வாழும் வாழ்க்கையில் பணம் பேசுகின்றது. நான் உன்னிடத்தில் இருந்தபோது சொந்தம், பந்தம், உற்றார், உறவினர், நண்பர்கள் என்று அவர்களுக்காக என்னை நீ பயன்படுத்தினாய். என்னை காப்பாற்ற நீ மறந்தாய். இப்பொழுது அவர்கள் என்னால் சிறப்பாக உள்ளார்கள், என்னை சிறப்பாக காப்பாற்றுகின்றார்கள் அவர்கள் என்று. அதனால் நாம் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. அப்பன் முருகனால் சகலமும் வந்து சேரும். தக்க சமயத்தில், சரியான நேரத்தில், சரியான இடத்தில் அப்பன் வந்து சேர்ப்பார். என் வாழ்க்கையில் உணர்ந்தவன் நான். நாம் செய்யும் மிகப்பெரிய தவறுகள் எதுவென்றால், மற்றவர்களும் நம்மை போல் இருப்பார்கள் என நினைத்து நாம் அவர்களுடன் பயணிப்பது மிக பெரிய தவறாகும். அதேபோல் எல்லோரிடமும் உண்மையாக இருப்பதும் நாம் செய்யும் தவறில் முக்கியமான தவறாகும். மேலும் காரணமின்றி அன்பு வைப்பது மாபெரும் தவறாகும். ஏனென்றால் எங்கு அன்பு அதிகமாக வைக்கின்றோமோ அங்குதான் பிரச்சனையே ஆரம்பிக்கும் என்று அப்பன் அருளுகின்றார். நாம் வெற்றியை நோக்கி பறந்து கொண்டே இருக்க வேண்டும். பறக்க முடியாவிட்டால் ஓடிக்கொண்டே இருக்க வேண்டும். ஓட முடியாவிட்டால் நடந்து கொண்டே இருக்க வேண்டும். நடக்க முடியாவிட்டால் ஊர்ந்து கொண்டே செல்ல வேண்டும். ஆனால் எப்படியாவது நாம் வெற்றி அடைந்தே தீர வேண்டும் என்று நமக்குள் நம்பிக்கை நாம் வளர்த்து கொண்டாலே வெற்றி மிக அருகில் நம்மை வந்து சேரும் என்று அப்பன் அருளுகின்றார். நமக்கு மிக சிறந்த நண்பன் நமது மனம்தான். ஏனென்றால் நாம் சந்தோஷமாக இருந்தாலும் சோகமாக இருந்தாலும் இரண்டையும் தாங்கிக் கொண்டு நம்மை எழுந்து நடமாட வைக்கும் சிறந்த நண்பன் நமது மனம் நம்முடன் செயல்படுகின்றது. அதனால் நம்மை நாமே நேசித்தால் இங்கு அனைத்தையும் நேசிக்க நம் மனம் மகிழும். நாம் முடிவுகளை தயங்காமல் எடுக்கும் திறன் நம்மிடம் இருந்தால் முன்னேற்றத்திற்கான வாயற்கதவுகள் எப்பொழுதும் நமக்காக திறந்தே இருக்கும் என்று அருளுகின்றார். மேலும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் நமக்கு ஆறுதல் நம் நம்பிக்கை மட்டுமே என்று அப்பன் அருளுகின்றார். வாழும் வாழ்க்கையில் மகிழ்ச்சி என்பது ஆடம்பரமான வாழ்க்கையில் மட்டுமே உள்ளது என்று நிறைய பேர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அது உண்மையல்ல. நோயற்ற நிம்மதியான வாழ்க்கையிலும் நிரம்பி உள்ளது என்று அப்பன் அருளுகின்றார். நாம் ஆரோக்கியத்துடன் இருந்தாலே மகிழ்ச்சியை தேடி நாம் செல்ல வேண்டாம். மகிழ்ச்சியே நம்மை தேடி நம்மிடம் மங்களமாக செழிப்பாக அருளும் என்று அப்பன் அருளுகின்றார். அப்பன் முருகன் அருளால் ஆரோக்கியம் பெற்று சகலமும் பெற்று அவன் அருளால் அவன் தான் வணங்கி நாம் வாழ்வோமாக. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா, அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழ் தெய்வம் முருகனுக்கு அரோகரா, அரோகரா. கருணை கடலே முருகா முருகா, தமிழ் தெய்வமே முருகா முருகா, ஈர்க்கும் சக்தியே அழகா அழகா, மந்திர ஒலியே செந்தூர் முருகா. கருணை கடலே முருகா முருகா, தமிழ் தெய்வமே முருகா முருகா, ஈர்க்கும் சக்தியே அழகா அழகா, மந்திர ஒலியே செந்தூர் முருகா. திருச்செந்தூர் முருகனுக்கு.